IAS officer சந்திரலேகாவுக்கு ஆசிட் அடித்த காலம் அது. பல மர்ம மரணங்கள். இன்னும் அந்த ஆட்சி காலம் எப்படி இருந்ததுன்னா, நக்கீரன் வந்து சேலஞ்சுன்னு புக்கு போட்டிருக்கிறாங்க இல்லையா, அந்த பீரியடு அதை படித்து பார்த்தா ஒரு சித்திரம் கிடைக்கும். அந்த காலத்திலெல்லாம் இப்படிப்பட்ட கிரிமினல் நடவடிக்கைகளுக்கு தளபதியாக இருந்து ஒரு செயலாற்றி இருக்கிறார். ஒரு கொலை முயற்சிக்கு வந்து நேராக சொல்லியிருக்காரு அப்படின்னா எப்பேற்பட்ட நல்லவராக இருப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ விஜயை ப்ரமோட் பண்றதுல என்ன நோக்கம் bjpக்கு இருக்க முடியும்? எடப்பாடி மதிப்பிழந்து விட்டார், டிஸ்கிரெடிட் ஆயிட்டார் அவர். மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு எடப்பாடி மாற்று அப்படின்றத யாரும் நம்புற மாதிரியோ ஏற்கத்தக்கதா இல்லை. ஒரு புது முகத்தை காட்டினாக்க மக்களை ஓரளவு ஏமாற்ற முடியும். ஏன்னா bjp Annamalai இது எதுவும் போனியாகல. திமுகவை ஏன் எதிர்க்கிறேன் என்பதற்கு எதுவும் சொல்லலை. பழைய இத்து போன மன்னராட்சி ஊழல் 21ல ஓட்டு போடும்போது இதெல்லாம் தெரியாதா? அந்த என் நெஞ்சில் குடியிருக்கும்னு அந்த முதல் டயலாக் சொல்லுவார் இல்லையா, அதை மறந்துட்டாரு. என்ன சரி மறந்தாச்சு, பேசி முடிச்சுட்டு போக வேண்டியதானே. முடித்த பிறகு ஒன்று சொல்ல மறந்துட்டேன், என் நெஞ்சில் குடியிருக்கும்ன்றாரு. அதுக்கு உடனே கை தட்டுறாங்க. இதை விட தற்குறித்தனம் வேற ஏதாவது இருக்கான்றது வந்து புதுசாக ஒன்று கண்டுபிடிக்க வேண்டியதில்லை.
Punnagai நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்முடன் இன்று உரையாட வந்திருப்பவர் தோழர் மருதையன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மூத்த தலைவர் செங்கோட்டையன் இப்போ டிவிகேல ஐக்கியமாயிருக்கிறாரு. முதல்ல டிவிகே துண்டு போடுறது கூட தயங்கிய செங்கோட்டையன் இப்போ துண்டோடு வலம் வருகிறார்.
போட்டாரா?
ஆமாம், கோவையில் மிகப்பெரிய வரவேற்பு. செங்கோட்டையனின் வருகை டிவிகேவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லி நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் டிவிகேல இருக்கிறவங்க ஆட்சி அமைத்து விட்டது போல ஒரு உற்சாகத்தில் இருக்கிறாங்க. ஸோ இந்த வருகை பற்றி உங்களுடைய ஆரம்ப கட்ட பார்வை.
இப்போது செங்கோட்டையன் ஏற்கனவே அதிமுகவை ஒற்றுமைப்படுத்துவதற்கு அமித்ஷாவின் ஆணைப்படி முயற்சி பண்ணார். அந்த முயற்சி பலிக்காத போது இப்போ வந்து அவர் திவிகாவுக்கு வந்திருக்காரு. அப்போ இது அமித்ஷாவின் வழிகாட்டுதல் அல்லது அவருடைய நாலெட்ஜ் இல்லாமல் இது நடந்திருக்கும் என்று யாரும் நம்ப மாட்டார்கள். அதுக்கு அடிப்படை இல்லை. அப்போது ஆசீர்வாதம் செய்து அனுப்பி வைத்திருக்கிறார் அப்படிதான் நான் கருதுகிறேன். ஒன்று, அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இப்போ 80 நெருங்குறாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், சாகும் வரையில் நான் விஜய்க்கு துணையாக இருப்பேன்றாரு. நான் அது என்ன இப்போ அடுத்த சாகும்போது எம்எல்ஏயா சாகணுன்றது ஒரு வேளை அவருக்கு கனவாக இருக்கலாம்.
கனவாக இருக்கும்.
அதுக்கு இது ஒரு வேளை பயன்படக்கூடும்னு ஏன் சொல்கிறேன்னாக்கா, இவர் எடப்பாடியை ஒழிக்கிறதுக்கும் எடப்பாடி இவரை ஒழிப்பதற்குமான முயற்சி நடக்குன்றதுனால இவர் கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே ஜெயிப்பாரா, அது அடுத்த விஷயம். ஆனால் அப்படி ஆசைப்பட்டு போயிருக்காரு. இன்னொன்று என்னென்னா, எப்படியும் தாவறதுன்னு முடிவு பண்ணிட்டா தாவறதுல நம்ம சீனியராக இருப்போம் அப்படின்னு வந்து முதல்ல போய் சேர்ந்துட்டார். அந்த வகையில் இதெல்லாம் செங்கோட்டையனுக்கு தவெக போனதுனால் கிடைக்கின்ற பயன் அப்படி வச்சுக்கலாம். செங்கோட்டையன் வந்ததுனால தவெகவுக்கு என்ன பயன், இவ்வளோ மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்களே அப்படின்றது அடுத்த கேள்வி. அதில் சில விஷயம் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, தவெக விஜய் ரசிகர்கள் வந்து எங்கள் தலைவனுக்கு தான் ஓட்டு அப்படின்னு சொல்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு செக்மெண்ட் இருக்கிறாங்க இல்லையா, பொதுவாக திமுக அண்ணா திமுக வேணாம்ப்பா, புதுசாக யாருக்காவது போடுவோம் அப்படி நினைக்கக்கூடியவர்கள், சரி புதுசாக அவர் தான் வரட்டுமே, வந்து என்ன பண்ணுவார் பண்ண மாட்டாருன்றதெல்லாம் இல்லாமல் அப்படி நினைக்கக்கூடிய ஒரு பிரிவினர் இருக்காங்கல்ல, அவங்க இவர் புதுசாக வரவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இது புதுசாக அப்படின்றதான் இப்போது கேள்வி. ஏன்னா இப்போ ஒரு விக்கிரவாண்டி மாநாட்டில் இருக்கும்போது நான் அவர்களே இவர்களே எல்லாம் கூட சொல்ல மாட்டேன், அந்த அளவுக்கு நான் வந்து வித்தியாசமானவர் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். என் தலைமையில் தான் கூட்டணி, வர்றவங்க வாங்கன்னாரு. அப்புறம் யாரும் வர்ற மாதிரி தெரியல. அப்புறம் மதுரை மாநாட்டில் லேசாக அதிமுகவை விமர்சனம் பண்ணார். கரூருக்கு முன்னால் நாமக்கல் கூட்டத்தில் அதிமுகவை கடுமையாகவே ஊழல் கட்சி அப்படின்னு விமர்சனம் பண்ணார். இப்போ செங்கோட்டையன் போக மிச்சம் உள்ள அதிமுக ஊழலா, இப்போ செங்கோட்டையன் வரும்போதே பாக்கெட்டில் வந்து ஜெயலலிதா படத்தோடு தான் வந்திருக்காரு. கோபிச்செட்டிப்பாளையம் ஆஃபீஸில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இருக்குது. அதனால் இப்போது புதுசு அப்படின்னு என்ன இருக்குதுன்றது கேள்வி.
2021 வரையிலே அமைச்சராக இருந்தவர் தான், அதிமுகவுடைய அமைச்சராக இருந்தவர் தான்.
ஆமாம், இந்த ஒரு
இன்னொன்று, இப்போ இந்த செங்கோட்டையனை பற்றி ஒரு இமேஜ் சில கட்டமைக்கப்படுது, அதாவது ஊழலற்றவர், விமர்சனங்கள்.
ஆமாம் ஒரு மூத்த யூடியூபர் ஒருத்தர் அப்படி பேசிகிட்டு இருக்காரு.
ஸோ செங்கோட்டையனோட இமேஜ் பற்றியும் கொஞ்சம் விளக்குனாங்க.
ஆமாம், இல்லை நான் என்ன சொல்ல வரேன், ஆதரித்து ஊதுறதுன்னா ஊதட்டும், ஏதாவது கொஞ்சம் ஃபேக்ட்ஸோடு வந்து பேசணும். இப்போ 91 96 காலகட்டம் அப்படின்றது ஜெயலலிதா வந்து என்ன ஆட்டம் ஆடினாங்க அந்த ஆட்சியில் என்பதற்கு விளக்கம் வந்து 96 தேர்தல் ரிசல்ட்டில் இருக்குது. சுத்தமாக ஜெயலலிதா உள்ளிட்டு எல்லோரும் துடை தெரியப்பட்டது வந்து நம்ம பார்த்தோம். அந்த 91 96 பீரியடில் செங்கோட்டையன் வந்து ஒரு முக்கியமான தளபதி ஜெயலலிதாவுக்கு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே வந்துட்டாலும் ஒரு முக்கியமான தளபதி. அது இப்போ சொல்கிறாங்கல்ல, ஜெயலலிதாவுக்கு பிரச்சார ரூட்டு போட்டு கொடுத்தவரே அவர் தான், அதை பண்ணவர் தான். பிரச்சார ரூட்டெல்லாம் இல்லை, வேறு பலதுக்கும் ரூட்டு போட்டு கொடுத்தவர் வந்து அவர். கொடநாடு அப்படின்னா அதை 2-3 பேரோட ஆங்கிளில் அதை நம்ம பார்க்கலாம். லேட்டஸ்ட் என்னன்னா கொடநாடு கொலைகள். அது வந்து எடப்பாடி ஏதோ சில ஆவணங்களை எடுக்க போக, அது நம்ம டிடிவி தினகரனுடைய மொழியில் சொல்லணும்னா, இன்டெலிஜென்ஸ் வந்து அமைச்சர்கள் பெருமக்களை பற்றி அவங்களுடைய ரகசிய நடவடிக்கைகளை பற்றி ஆவணங்கள்லாம் கொடுத்து அதை டிடிவி தினகரன் படித்தாராம். இவரும் வெங்கடேசன், டாக்டர் வெங்கடேசனும் என்ன எந்த பதவியில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இன்டெலிஜென்ஸ் இவங்கள்ட்ட கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம தெரியல. படித்தா அதுதான் அங்கே இருந்திருக்கும், அதை எடுக்கிறதுக்கு போயிருப்பாங்க,
அதை ஆல்ரெடி படித்து பார்த்து சிரிச்சுட்டு கிழிச்சு போட்டோம்.
போட்டோம் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படி அந்த ஆவணங்களை எடுக்க போய் கரடி பொம்மை எடுத்தேன்னாங்க, அது வேற. அதில் கொலைகள் நடந்தது. அந்த வழக்கு அவசர அவசரமாக எடப்பாடி வந்து முடித்தார். அதை முதல்வர் ஸ்டாலின் ரீஓப்பன் பண்ணுறேன்ன உடனே என்ன பழிவாங்க சதின்னு சொல்லிட்டு ரோட்டில் வந்து உட்காந்து தனக்குத்தானே எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே இல்லை அப்படின்னு ஆஜரானார். இது இந்த கொடநாடு மர்மத்தில் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த எஸ்டேட்டை வாங்கின கதை. இந்த எஸ்டேட்டை அந்த ஒரு வெள்ளைக்காரர்கிட்டேருந்து வாங்கிறது அப்படின்றத பற்றி இப்போ 2017 மாத்ருபூமி ஆன்லைனுக்கு அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த ஏதோ ஒரு ஜோன்ஸ்னு அவர் பேர் வருது, அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இவங்க லக்ஷ்மி சுப்பிரமணியன் தான் எடுத்திருக்கிறாங்க அந்த பேட்டியை. அதில் அவர் என்ன சொல்றாரு, எங்கள் அப்பா இந்த ஸ்டேட்டை வாங்கினார், இந்த இடம் ரொம்ப எழில் கொஞ்சம் இடமா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறமா அங்கே வந்து நாங்கள் ஒரு டீ எஸ்டேட் டெவலப் பண்ணோம். அதுக்கப்புறம் என்னை தொடர்பு கொண்டு இது மாதிரி முதல்வர் இதை ஆசைப்படுறாங்க, கொடுத்துருங்க, எங்களுக்கு கொடுக்கறதுல வந்து விருப்பம் இல்லை அப்படின்ன போது ஒரு 4-5 முறை நான் ஜெயலலிதாகிட்டே நேரில் பேசினேன்னு சொல்கிறார் அவர். அது இல்லாமல் சசிகலாவும் செங்கோட்டையனும் பல முறை என்னிடம் பேசினார்கள். பேசினார்கள்னா மிரட்டினாங்க. ஒரு 150 அடியாட்களை அனுப்பி வேனில் கொண்டு வந்து இறக்கி எங்களை மிரட்டினாங்க. அதில் முக்கியமானவர் செங்கோட்டையனும் நேம் பண்ணியிருக்கார், அவர் சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து அப்போ சென்னாரெட்டி எங்கள் அப்பாவுக்கு ஃப்ரெண்டு, சென்னாரெட்டிகிட்ட சொன்னால் நீங்கள் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னார். போலீஸ்கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். போலீஸ் கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிட்டு மரியாதையை கொடுத்துட்டு போயிருங்க, அதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு வந்து போலீஸ் சொன்னாங்க. இப்படி கட்டாயமாக எங்களிடமிருந்து இது பிடுங்கப்பட்டது, இதை மீட்கணுன்ற முயற்சியில் தான் நான் இன்னும் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ செங்கோட்டையனுடைய ரோலுக்கு ஒரு உதாரணம். ரெண்டாவது வந்து இவர் அப்போ போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அந்த ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டு, முக்கியமாக ஜீவா டிரான்ஸ்போர்ட்டில் அவருடைய ஊழல்னு சொல்லிட்டு 4 வருஷம் ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட் ப்ளஸ் 1 லட்ச ரூபாயோ 90,000 ரூபாயோ ஃபைன். இது வந்து அந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பாகுது. அதனால் 6 வருஷம் அவரை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க, தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு. அது அப்பீல் பண்ணியிருக்காரா எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல. இது ரெண்டாவது. மூணாவது மிக முக்கியமானது, இப்போ சிபிஎம்னுடைய மாநில செயலாளர் சண்முகம் வந்து சொல்லியிருக்காரு, வாச்சாத்தி வழக்கு, வீரப்பன் வேட்டை என்ற பெயரில் நடைபெற்ற அந்த கொடுமை, அதில் வந்து வயது வித்தியாசம் பாராமல் வந்து பெண்கள் எப்படி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டாங்க.
கொடுமைப்படுத்து.
அந்த வழக்கை வந்து மார்க்சிஸ்ட் கட்சி தான் கடைசி வரைக்கும் நடத்தி இது பண்ணாங்க. அந்த வழக்கை நடத்துகிறாங்க, இந்த பிரச்சனையை பொதுமக்கள் மத்தியில் அலைவாக வச்சிருக்கிறாங்க என்பதனால் யார் இதற்கு காரணம் தான் இந்த ஆளுங்க தான். அப்போ ஏதாவது ஒரு வண்டி ஏற்றி அவங்கள போட்டுற வேண்டியதானே அப்படின்னு செங்கோட்டையன் பேசியிருக்கிறார். பேசினார்ன்றதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, அன்னைக்கு பிஎஸ்என்எல்ல இவர்களை சார்ந்த சங்கத்தினர், இந்த மார்க்சிஸ்ட் கட்சி சார்ந்த சங்கத்தினர் இருந்திருக்காங்க. அன்னைக்கெல்லாம் இந்த செல்ஃபோன் கிடையாது, எஸ்டிடி எல்லாம் கிடையாது. அன்னைக்கு ட்ரங்க் கால் புக் பண்ணி பேசுகிறது தான். அப்படி பேசும்போது அதை அவங்க வந்து மானிட்டர் பண்ணியிருக்கிறாங்க. மானிட்டர் பண்ணிவிட்டு இந்த செய்தியை சொல்ல, இது வெளியே வந்த உடனே அதை ஓப்பன் பொது வெளியில் ஓப்பன் பண்ணி இப்படி கொல்றதுக்கு சதி பண்ணுறாங்க அப்படின்னு அன்னைக்கு ஒரு நல்ல கண்ணு தலைவராக இருக்கார் நினைக்கிறேன், tamilnadu பூரா ஆர்ப்பாட்டம் பண்ணோம் அப்படின்னு அவர் அப்படி வெளியே கொண்டு வந்தோம். அதற்கு பிறகே ரொம்ப பாதுகாப்போடு தான் போவோம். அந்த ஆட்சி காலத்தை பற்றி இன்றைய தலைமுறையினருக்கு, நம்ம தவெக தொண்டர்களுக்கு தெரியாது. ஐஏஎஸ் ஆஃபீஸர் சந்திரலேகாவுக்கு ஆசிட் அடித்த காலம் அது. பல மர்ம மரணங்கள். இன்னும் அந்த ஆட்சி காலம் எப்படி இருந்ததுன்னா, நக்கீரன் வந்து சேலஞ்சுன்னு புக்கு போட்டிருக்கிறாங்க இல்லையா, அந்த பீரியடு, அதை படித்து பார்த்தா ஒரு சித்திரம் கிடைக்கும். அந்த காலத்திலெல்லாம் இப்படிப்பட்ட கிரிமினல் நடவடிக்கைகளுக்கு தளபதியாக இருந்து ஒரு செயலாற்றி இருக்கிறார். ஒரு கொலை முயற்சிக்கு வந்து நேராக சொல்லியிருக்காரு அப்படின்னா எப்பேற்பட்ட நல்லவராக இருப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இவர் வந்து விஜய்க்கு வந்து தளபதியாக வாய்த்திருக்கிறார். அதை பற்றி தவெக தொண்டர்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்கன்னாங்க. அவர் எப்படி ரூட்டு போட்டு கொடுப்பாருன்னு இப்போது புரிஞ்சுக்கலாம். அப்போ நடக்க போகிற ஆட்சி, இவங்க முதல்வர் ஆயிட்டாக்கா அவர் நினைக்கிற மாதிரி அப்படி எப்படி இருக்கும்னாக்கா, விஜய் தலைமையிலான அதிமுகவா, எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுகவை நம்ம பார்த்துருக்குறோம். அதன் விளைவு தான் ராமசாமி உடையார், ஜேபிஆர், ஐசரி வேலன், எஸ்ஆர்எம், இப்படி tamilnadu டில் இருக்கிற நீர்நிலைகள் பூரா வந்து பட்டா பண்ணி கொடுக்கப்பட்டது.
கல்வி தந்தைகள் ஆயிட்டாங்க.
ஆமாம், கல்வி தந்தைகள் ஆகிட்டாங்க, கொடுத்தாங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சசிகலா பார்த்த இடங்களெல்லாம் ஜெயா சசியினுடைய சொத்துக்களாக tamilnadu பூரா மாறியது. அது ஜெயலலிதா ஆட்சி காலம். அடுத்தது எடப்பாடி ஆட்சி காலம் எப்படி இருந்தது அப்படின்றது இப்போ நம்ம கடந்த காலம் நம்ம எல்லாரும் பார்த்தது, செங்கோட்டையன் உள்ளிட்டு. இப்போ வந்து இது விஜய் தலைமையிலான அதிமுகன்னு வேணா சொல்லலாம். தாவேக்கான்னு சொல்வதை விட எடப்பாடி தலைமையிலான அதிமுகவா விஜய் தலைமையிலான அதிமுகவா அப்படின்னு சொல்லலாம். அதை நோக்கி தான் இது போகும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஏதோ பார்ட்டி வித் டிஃபரன்ஸ்ன்றாங்கல்ல, இந்த மாதிரி நாங்கள் ஏதோ புது கட்சி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது பூரா அந்த பாதையில் தான் செல்லும். கூட உட்காந்துருக்காங்கல்ல நம்ம செங்கோட்டையனுக்கு முன்னால் வந்தவங்க, நிர்மல்குமார் bjp, அதிமுக, தவெக. இவர் வந்து கொஞ்ச நாள் திமுக, அப்புறமா விசிக, அப்புறம் தவெக. அவர் புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் இருந்துக்கிட்டு மறைமுகமாக bjp ஆதரவு. அவர் அருண்குமாரா ஐஆர்எஸ், அவரும் மோடி ஆதரவாளர். அதனால் இது ஒன்றும் யாரும் ஏதோ புது கட்சியெல்லாம் இல்லை, பழைய கட்சி தான்.
புதிய மொந்தையில் பழைய கல் அப்படின்றது தான்.
இந்த நேரத்தில் bjpயில் சில பத்திரிகையாளர்கள் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, விஜய் தலைமையிலான அதிமுக அதுவும் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் ஒரு கட்டத்தில் ஒன்று சேர்ந்தால் bjp ஒதுங்கி இருந்து வெளியிலிருந்து ஆதரிக்க தயார்ன்ற அளவுக்கு பேசுகிறாங்க.
அது நடக்குமா நடக்காதான்றது வேற ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க.
இது
நான் இதை பற்றி ஒரு அனாலஜி, ஒரு ஓமானம் சொன்னேன். சில பேர் எப்படி கேட்குறாங்கன்னா, இல்லை இல்லை அது இருக்காதுங்க, bjp சொல்லி செங்கோட்டையன் போயிருக்க மாட்டார், அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியாக இருக்குது, இப்போ அதிமுகவை உடைத்து இன்னும் சிதறடிப்பது இவங்களுடைய வாக்கு வங்கியை பலவீனப்படுத்த தானே செய்யும். அப்படி இருக்கும்போது எப்படி bjp வந்து செங்கோட்டையனை நீங்கள் போய் தியாவைக்கால சேருங்கன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு அதை அப்படி கேள்வி எழுப்புறாங்க. இது ஒரு சிம்பிள் மைண்டு, எளிய முறையில் பார்த்தா இது உண்மை மாதிரி தெரியும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, bjpன்றது இந்துஸ்தான் லிவர் மாதிரி. இந்துஸ்தான் லிவர் தான் ரெக்ஸோனா போடுது, அதான் ஹமாம், அதுதான் லைஃப் பாய், அதுதான் டோவ் சோப்பு. இந்த 4 பேரும் தனித்தனியாக விளம்பரம் பண்ணி போட்டி போடுவாங்க. ஆனால் ஓனர் யாருன்னாக்கா இந்துஸ்தான் லிவர் தான். அது மாதிரி bjp பல பார்ட்டிஸை வச்சுருக்கு. இந்த பொம்மலாட்டத்தின் கயிறுகள் ஒவ்வொரு விரலில் ஒவ்வொரு கயிறு இருக்குது. எதை எப்போ விடணும் எதை எப்போ எடுக்கணும்னு எடுத்துக்கலாம். இப்போ விஜயை ப்ரமோட் பண்ணுறதுல என்ன நோக்கம் bjpக்கு இருக்க முடியும் அப்படின்னாக்கா, எனக்கு என்ன தோணுதுன்னாக்கா, எடப்பாடி மதிப்பிழந்து விட்டார், டிஸ்கிரெடிட் ஆகிட்டார் அவர். ஒரு இப்போ மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு எடப்பாடி மாற்று அப்படின்றத யாரும் நம்புகிற மாதிரியோ ஏற்கத்தக்கதாக இல்லை. அப்போ ஒரு கிரெடிபிள் ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னாக்கா வேற யாரும் இல்லை. ஒரு புது முகத்தை கொண்டு வந்தால் சினிமா மாதிரி தான், ஒரு புது முகத்தை காட்டினாக்கா மக்களை ஓரளவு ஏமாற்ற முடியும். ஏன்னா bjp Annamalai இது எதுவும் போனியாகலை. அப்போது நம்ம சாடையே இல்லாமல் நம்மளையும் எதிர்க்கிற மாதிரி ஒரு ஆளை நம்ம கொண்டு வந்தால் ஒரு வேளை பிக்கப் ஆகும் அப்படின்னு ஒரு விஜயை கொண்டு வராங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ போன பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுன் பேசினார். என்ன பேசினார்னா, கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டார், அந்த நன்றி விசுவாசம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டார். அதை மறுத்து ஒன்றும் இது வரைக்கும் விஜய் பேசலை. என்னுடைய கேள்வி என்னன்னா, 2021 நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டது உண்மை அப்படின்னு ஆயிடுச்சு. அவர் சொன்னதிலிருந்து உண்மை என்றால் 21க்கு பிறகு 2-3 வருஷம் கழிச்சு இந்த புது கட்சி ஆரம்பிக்கிறீங்க. இந்த 3 வருஷத்தில் இந்த ஆட்சி நான் இப்படியெல்லாம் நம்பி ஓட்டு போட்டேன், அப்படி இல்லாமல் இப்படி கேடு விளைவிக்கக்கூடிய காரியத்தை இவங்க பண்ணிட்டாங்க. உண்மையில் bjp எதிர்க்கலை, அல்ல tamilnadu க்கு இந்த கேடெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அதனால ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்க வேண்டிய நிலைமைக்கு நான் வந்து விட்டேன், அப்படி ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்கன்னா கிடையாது. திமுகவை ஏன் எதிர்க்கிறேன் என்பதற்கு எதுவும் சொல்லலை. பழைய இத்து போன மன்னராட்சி ஊழல் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. அப்போ 21ல் இதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு? நீங்கள் சொல்கிறது ஒரு வாதம்னாக்கா 21ல் ஓட்டு போடும்போது இதெல்லாம் தெரியாதா இன்னொரு கேள்வி இருக்குது. இப்போ என்ன பாயிண்ட்னா, எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து இது வரைக்கும் ஒரு டேர்ம் எடுத்துக்கிட்டாங்க, தீய சக்தின்றது தான் எம்ஜிஆருடைய டேர்ம், அதை ஜெயலலிதா எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ஆதவ அர்ஜுனும் தீய சக்தி அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், திமுகவை எதிர்ப்பதற்கு எந்த முகாந்திரமோ அரசியலோ இவர்களிடம் இல்லை. ஆனால் ஒரு எதிர்கட்சின்ற முறையில் சினிமாவில் விஜய்க்கு வில்லன், அது யாரா பிரகாஷ்ராஜா இருக்கட்டும், இன்னொருத்தராக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. தலைவனுக்கு எதிரின்னா அவன் வந்து வில்லன். அதனால் அவர் யாரை எதிரின்னு சொல்கிறாரோ அவங்க வில்லன் என்ற முறையில் அவருடைய கான்ஸ்டுவன்சி ஆட்கள் நம்புவார்கள். அப்படி வந்து பிரச்சாரம் செய்கிறார்களே ஒழிய, சாலிடாக இதுவரைக்கும் ஒரு அரசியல் பேசுபவர்கள்ன்ற முறையில் கிட்டத்தட்ட அண்ணா பெரியார் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாங்க. அப்போ நியாயமாக இவங்க சரியாக bjp யை எதிர்க்கவில்லை, அவர்களை விட தீவிரமாக நான் bjp யை எதிர்க்கிறேன். அப்புறமா இவர் பெரியாரின் கொள்கைகளை இவங்க சரியாக பின்பற்றலை, அவங்களோட நான் தீவிரமாக பின்பற்றுகிறேன் என்று சொல்வதற்கு எதுவும் இவர்களிடம் இல்லை. அதை விட சிறந்த மாற்று அப்படி சொல்லிக்க ஒன்றும் இல்லை. இப்போ இந்த 5 கட் அவுட்டில் 2 கட் அவுட்டை சேர்த்துருக்குறாங்க. இப்போது எம்ஜிஆரையும் சமாதியில் வேற போய் மரியாதை செலுத்திட்டு வந்துட்டாங்க.
ஜெயலலிதா சார்.
ஏற்கனவே கொடநாட்டில் நின்று மரியாதை செலுத்தினதெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல அவருக்கு. அதனால் இது அதிமுக இன்னொரு வருஷம் விஜய் தலைமையிலான அதிமுக என்று தான் அதை புரிந்து கொள்ளணும்.
அடுத்து செங்கோட்டையன் வருகைக்கு முன்னால் காஞ்சிபுரம் கூட்டத்தில் விஜய் பேசியதை பற்றி கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். தற்குறி தற்குறின்னு சொன்னீங்களே, யார் தற்குறி? நாங்கள் தான் உண்மையான கொள்கைவாதிகள், ஆச்சரியக்குறின்னு சொல்லியிருக்காங்க.
ஆச்சரியக்குறி,
ஸோ அதை பற்றிய ஒரு விளக்கம்
கேள்விக்குறி. இல்லை இல்லை, அதாவது அவர் பேசி இந்த தற்குறித்தனத்தை தானாக அதை நிரூபிக்கிறது இருக்கு இல்லையா, அந்த அதில் ஒரு பெரிய காமெடிங்க.
நிரூபிக்கிற மாதிரி.
எடுத்த உடனே பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த என் நெஞ்சில் குடியிருக்கும்னு அந்த முதல் டைலாக் சொல்லுவார் இல்லையா, அதை மறந்துட்டார். என்ன சரி மறந்தாச்சு, பேசி முடிச்சுட்டு போக வேண்டியதானே. முடித்த பிறகு ஒன்று சொல்ல மறந்துட்டேன், என் நெஞ்சில் குடியிருக்கும்ன்றாரு. அதுக்கு உடனே கை தட்டுறாங்க. இதை விட தற்குறித்தனம் வேற ஏதாவது இருக்கான்றது வந்து புதுசாக ஒன்று கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. எங்களுக்கா கொள்கை இல்லைன்னு சொல்றீங்க, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லிட்டோமே, அதை விட என்ன பெரிய கொள்கை? இந்த கவுண்டமணி செந்தில் ஜோக் ஒன்று இருக்குதுங்க. தஞ்சாவூரில் நிலம் இருக்குது, இங்கே அது இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அது இருக்குன்னா நாயே உனக்கு என்ன இருக்குதுங்க அப்படின்னு கேட்பார். அதுபோல் என்ன கொள்கைன்னு கேட்டால் பிறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்றது வள்ளுவர் கொள்கை. உங்கள் கொள்கை என்ன? ஒரு எனக்கு இது கொள்கைன்னு நான் எதை வேணால் சொல்லிக்கலாம். இப்போது சாதி ஒழிப்பு என் கொள்கை அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டேன்னாக்கா சரிங்க, அதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதை எப்படி நடைமுறைப்படுத்திருக்கீங்க? நீங்கள் சாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டீங்களா? வேண்டாம், உங்கள் பிள்ளைகளுக்கு சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு வச்சுருக்கீங்களா? இல்லை சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக நீங்கள் என்ன போராட்டம் நடத்திருக்கீங்க? இப்போ கட்சிகளே எடுத்துக்கோமே, பேப்பரை காட்ட வேண்டாம் கொள்கை கொள்கைன்னு. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, தொழிலாளி வர்க்கத்தின் ஆட்சியை ஏற்படுத்துவது தான் எங்கள் கொள்கை அப்படின்னா அது தொழிற்சங்கம் வச்சுருக்காங்க, தொழிலாளர் பிரச்சனைக்கு போராடுறாங்க, அதை நடைமுறைப்படுத்துகின்ற வடிவம் அது, அது அவங்க செய்கிறாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தலித் சிறுத்தைகள்னு தொடங்கி விடுதலை சிறுத்தைகள்னு வந்தாங்க. அம்பேத்கர் கொள்கை என்ன பண்ணுறீங்க? எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் வந்து போகிறோம், போராட்டம் நடத்துகிறோம், அது எங்கள் கொள்கை. திராவிட நாடு மாநில உரிமை, திராவிட முன்னேற்றத்தின் கொள்கை அப்படின்னாக்கா மாநில சுயாட்சி, ஒன்றியத்தின் அதிகாரம், மாநில உரிமை பாதிக்கப்படுவது, அப்புறம் சமூக நீதி, அதை நடைமுறையில் அதை அமல்படுத்துவது அப்படின்றத பார்க்குறோம். பாமகவை எடுத்துக்குவோம், அது பாட்டாளி மக்கள்னு சொன்னாலும் அது வன்னியர் கட்சி, அவங்க 10.5 அப்படின்னு. அது சரி, நீங்கள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு எழுதி போட்டிருக்கீங்களே, என்ன பண்ணியிருக்கிறீங்க? அது என்ன நடைமுறையில் செஞ்சுருக்கிறீங்க? கட் அவுட்டெல்லாம் வச்சுருக்கிறீங்களே, நடைமுறையில் என்ன செஞ்சுருக்கிறீங்க? வக்ஃபுன்னு சொல்ல தெரியல, வகுப்புன்றாரு.
வகுப்புன்றார்.
என்ன இது? அதனால் தற்குறித்தனம்னு மற்றவங்க சொல்கிறாங்கன்றது இல்லை. இன்னும் அவர் பேச பேச இப்போ செங்கோட்டையன் வேற வந்து சேர்ந்துருக்காரு. தவெகவுக்கும் செங்கோட்டையன் அதிமுகவுக்கும் உள்ள ஒற்றுமை நான் நினைக்கிறது என்னன்னாக்கா, செய்வினை செயற்பாட்டு வினை, எழுவாய் பயனிலை செயற்படு பொருள். ஒரு வாக்கியத்தில் இது இல்லாமல் ரைட்டில் கை போட்டு லெஃப்டில் திரும்புறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வாக்கியத்தை எங்கே ஆரம்பித்தோம் எங்கே முடிக்கிறோன்னு தெரியாமல் ஒரு தமிழ் பேசுவது இருக்குல்ல, அதில் இவங்க எல்லார்ட்டையும் வந்து ஒரு வாக்கியத்தை, தமிழ் வாக்கியத்தை உருப்படியாக பேச தெரியாத நபர்கள். அதனால் விஜய் தொடர்ந்து பேசணும். தற்குறின்னு சொன்னது எவ்வளவு நியாயம் என்பதை இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் புரிந்து கொள்வதற்கு அது உதவியாக இருக்கும்.
அருமை தோழர், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. குறிப்பாக செங்கோட்டையன் ஒரு பெரிய காய் நகர்த்தலாக கருதப்படக்கூடிய நேரத்தில் அவர் கொடநாடு எஸ்டேட்டில் எவ்வளோ ஒரு கொடூரமான முறையில் செயல்பட்டாருங்கிறதையும் டிரான்ஸ்போர்ட் ஊழல் பற்றியும் சொன்னீங்க. அதே நேரத்தில் வாச்சாத்தி வன்கொடுமை விவகாரத்தில் கொடுமையாளர்களுக்கு சாதகமாகவும் அதை எதிர்த்து நின்றவர்களை கொலை செய்யும் அளவுக்கு பேசியது, இதெல்லாம்
பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு திரும்ப திரும்ப பேசுகிறாரு. 91, 96 ஆட்சியில் கொடூரமான லாக்கப் ரேப்பு மரணங்கள் வந்து வாச்சாத்தி மட்டும் இல்லை, அவ்வளோ நடந்திருக்குது. அந்தியூர் விஜயா என்ற பழங்குடி பெண் இதே மாதிரி கஸ்டோடியல் ரேப்பின் போது சட்டமன்றத்தில் ஜெயலலிதா சொன்னார், ரேப்புன்னு சொல்லிட்டு பணம் பிடுங்கிறது ஒரு உத்தியாக மாறிடுச்சுன்னு பேசினார். ஒரு பெண்ணை பற்றி ஒரு பெண் முதல்வர் பேசியது. இப்போ அந்த கட்டவுட்டையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக அடுத்து விஜய் தலைமையிலான அதிமுகவாக மாறிட்டுருக்கு அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் நம்முடைய நேயர்களுக்கு ஒரு புதிய சிந்தனையை தரும் என்று நம்புகிறோம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.